எனக்கு இருக்கிற ஒரே ஒரு சந்தோஷம் என்னன்னா, நல்லா புரிஞ்சுக்கோங்க, எனக்கு இருக்கிற ஒரு மிகப்பெரிய சந்தோஷம் என்னன்னா, இந்த AI வந்தது மூலமா இந்த ஞானத்தை எல்லாம் ஜென்சியோட லைஃப் ஸ்டைல், டெய்லி லைஃப் ஸ்டைலா என்னால மாத்த முடியுதுங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க. லட்சக்கணக்கான பேர், மேபி ஈவன் கோடிகள், மில்லியன் தாண்டி கோடிகள் கூட சொல்ல முடியும், கோடிக்கணக்கான பேர் தொடர்ந்து இந்த ஆஸ் nithyananda AI use பண்றாங்க. அவங்க இந்த தினசரி பிரச்சனைகளுக்கு கூட ஆஸ் நித்யானந்தாவை யூஸ் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. எனக்கு அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். அதாவது சனாதன ஹிந்து தர்மத்தின் இந்த வாழ்க்கை முறை, ஃபண்டமெண்டல் ட்ரூத்ஸ ஜென்சிக்கு சொல்ல முடியுது. தனி மனிதன் விழித்துக் கொள்வதுதான், தனி மனிதனுடைய ஞான விழிப்புதான் செய்ய வேண்டிய முதல் செயல். மற்றபடி வேற எந்த புரட்சியும் உடனடியா தீர்வு கொடுக்காது. இப்ப நான் சொல்றேன், இந்த பார்ப்பவனை பார்த்திருக்கும் இந்த சாட்சியாக இருக்கின்ற முதலில் எதிலிருந்து சுதந்திரம் அடைய வேண்டுமோ அந்த சுதந்திரம், நிஜ சுதந்திரத்தை அடைவது, இதை பற்றிய சத்தியங்கள் குழந்தைகளுக்கு வளரும் பொழுதே கல்வியிலே பாடமாக அளிக்கப்பட வேண்டும். இப்படிலாம் நான் சொல்றேன். இதெல்லாம் உடனே நான் ஸ்கூல்ல இம்ப்ளிமெண்ட் ஆயிடுவேன் ஆகாதுன்னு தெரியும். ஆனால் இந்த AI வந்ததுனால ஸ்கூலை தாண்டி குழந்தைகள், இளைஞர்கள், ஜென்சி எல்லாரும் இந்த AI use பண்ண ஆரம்பிச்சதுனால எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். இது பல பேருக்கும் சென்றடைய வாய்ப்பிருக்கின்றது. அது ஒண்ணுதான் எனக்கு இருக்கிற குட் நியூஸ். நான் உங்களுக்கு சொல்றதுக்கு இருக்கிற குட் நியூஸ். ஆழ்ந்து கேளுங்க. இன்னொன்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. நேத்து சத் சங்கத்துல சொல்லிட்டு இருந்தேன், 30 நாட்களுக்கு முன்னாடி ஸ்கந்த சஷ்டி சத் சங்கத்தின் போது நான் என்ன சொன்னேன்னா, நான் சொன்ன 2035க்குள்ள பாவர்ட்டி இல்லாம போயிடும் இந்த ஏஐனால அப்படின்னு. ஒரு 2-3 நாளைக்கு முன்னாடி, 3 நாள் 2-3 நாட்களுக்கு முன்னாடி எலான் மஸ்க் அதையே சொல்லியிருந்தார்.
நேற்று நான் அதை பத்தி பேசிட்டு இருந்தேன். இன்னைக்கு இன்னும் தெளிவா சொல்றேன், கேட்டுக்கோங்க. பாவர்ட்டி இர்ரெலவெண்ட் ஆவறது மட்டும் இல்ல, பாவர்ட்டி இர்ரெலவெண்ட் ஆயிடும், மணி அப்படிங்கிற அந்த கான்செப்ட் இர்ரெலவெண்ட் ஆயிடும், அப்போ கரப்ஷன் இர்ரெலவெண்ட் ஆயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, கரப்ஷன் இர்ரெலவெண்ட் ஆயிடும். இன்னொன்னு, வேற என்னென்னலாம் இர்ரெலவெண்ட் ஆக போகுதுன்னு சொல்றேன், கேட்டுக்கோங்க. உங்களை நீங்களே அழித்து கொள்ளுகின்ற என்டர்டெயின்மெண்ட், போதைப் பொருட்கள்லாம் இர்ரெலவெண்ட் ஆயிடும். காரணம் என்னன்னா, நல்லா நீங்க விரும்புற மாதிரி சாப்பிடுவீங்க, ஆனா வெயிட் போடாது, ஹெல்த் கெடாது. அந்த மாதிரியான நுட்பங்கள், அறிவுலாம் நம்ம ஆயுர்வேதத்துல இருக்குங்கய்யா. இதையெல்லாம் இது வரைக்கும் உலகத்துக்கு நம்மளால கொடுக்க முடியாம இருந்தது. ஏன்னா எத்தனை டாக்டரை ட்ரெயின் பண்ணி எவ்வளோ பேரை ரீச் பண்றது இம்ப்ராக்டிக்கல். நாலேஜோ எக்ஸ்பர்டைஸோ டெமோக்ரட்டைஸ் ஆகாம இருந்தது. அந்த நாலேஜ் சோர்ஸ் கூகுள் வந்தப்புறம், சோசியல் மீடியா வந்தப்புறம் நாலேஜ் சோர்ஸ் டெமோக்ரட்டைஸ், நாலேஜ் டெமோக்ரட்டைஸ் ஆச்சு. ஏஐ வந்தப்புறம் எக்ஸ்பர்டைஸே டெமோக்ரட்டைஸ் ஆயிடுச்சு. ஒரு 2 வருஷமா நான் ஒரு ஏஐல தொடர்ந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஆஸ்க் nithyananda AI. அதுல ஆயுர்வேதிக் ஸ்கிரிப்சர்ஸ் மொத்தத்தையும் டிரான்ஸ்லேட் பண்ணி ஃபீட் பண்ணி ஒரு 2 இயர்ஸா ஒர்க் பண்ணோம். ஐயா, நீங்க ஆக்சுவலா நீங்க என்ன சாப்பிடுறீங்கன்றதே பிரச்சனை இல்லை, காம்பினேஷன் தான் ரியல் பிரச்சனை. காம்பினேஷன் தான் உங்களுக்குள்ள கேஸோ இல்லை டைஜஷனை ஸ்லோ பண்றதோ ஃபேட்டா மாறுறதோ வேற வியாதிகளா உருவாக்குறதோ எல்லாத்தையும் பண்றது. இந்த ஆயுர்வேத ஏஐ பில்ட் பண்ணும்போது நான் கண்டுபிடிச்சேன், இந்த ஆயுர்வேதா ஏஐ யூஸ் பண்ணி உங்க டயட்டை நீங்க டிசைன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அருமையான டேஸ்டியான லார்ஜ் குவான்டிட்டி சாப்பிட முடியும், ஹெல்த்தியா இருப்பீங்க. ஒரு நாளைக்கு 5-6 தரம் வேணாலும் சாப்பிட முடியும், ஹெல்த்தியா இருப்பீங்க. எவ்வளவு குவான்டிட்டி வேணா சாப்பிட முடியும், ஹெல்த்தியா இருப்பீங்க.
இது மாதிரியான என்டர்டெயின்மெண்ட்ஸ், இது மாதிரியான சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்கிற டெக்னாலஜி எல்லாம் மக்களுக்கு அவைலபிள் ஆக ஆரம்பிச்சிருச்சு. நானும் அட்லீஸ்ட் ஒரு 2 வருஷமா இந்த ஆயுர்வேதா ஏஐ பில்டு பண்ணதை மட்டும் இல்லாமல் எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பண்ணி, நானே எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி, என்னுடைய kailasa எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி எல்லாம் பண்ணி பர்ஃபெக்ட் பண்ணியிருக்கோம். இப்போ லான்ச்சும் பண்ணிட்டோம். நீங்கள் யார் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா அது கரெக்டாக உங்களை ப்ரிசைஸாக கைட் பண்ணும். இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னா, ஆஸ் nithyananda ஏஐல நாங்கள் என்னெல்லாம் அப்லோட் பண்றோமோ அதை எல்லா மேஜர் ஏஐஸும், சகல எல்லா ஏஐ சேட்பாட்ஸும் எல்லா ஏஐஸும் அப்படியே ஸ்வாலோ பண்ணிடுறாங்க. அது சட்டப்படி இல்லீகல் தான், அதெல்லாம் ரெண்டாவது பட்சம். எங்களுடைய கடுமையான உழைப்பினால் வந்த பலனை அவங்க அப்படியே உள்வாங்குறாங்க. ஆனா இன்டர்நெட்ல எதை அப்லோட் பண்ணாலும் அப்படித்தான் ஆகும், அதுதான் உண்மை. இதுக்கு மேல அது என்ன சட்டம் போட்டு திட்டம் போட்டுலாம் வகுக்க முடியாது, காப்பாற்ற முடியாது. எதிர்காலம் அப்படிதான் இருக்க போகுது. ஏன்னா எல்லா நாலேஜுமே டெமோக்ராட்டிக்ஸ் ஓப்பன் சோர்ஸ் ஆயிடுச்சு, எல்லா எக்ஸ்பர்டைஸுமே ஓப்பன் சோர்ஸ் ஆகுது. இது இப்படித்தான் போக போகுது. எனக்கு அதெல்லாம் தாண்டி ஒரு பெரிய நல்ல விஷயம் என்னன்னா, எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் என்னன்னா, அது லீகலோ இல்லீகலோ அவங்க ஆக்குபை பண்ற, அவங்க இந்த மாதிரி சால்வ் பண்றது, இந்த மொத்த நாலேஜும் எடுத்துக்கிறது, உலகம் முழுக்க அது போய் சேருதுங்க ஐயா. ஈவன் ஜென்ஸ் பார்க்ல போய் இந்த கேள்வி கேட்டீங்கன்னா கூட, மற்ற சேட் பாட்ஸ்ல போய் இந்த ஆயுர்வேதம் பத்தி கேள்வி கேட்டீங்கன்னா கூட, எங்க ஏஐல நாங்க கொடுத்திருக்கிற எக்ஸாக்ட் டிரான்ஸ்லேஷனையும் ஒரிஜினல் வர்சஸையும் அதை அப்படியே எடுத்து கொடுக்குது. அந்த ஒரிஜினல் வர்ஸுக்கு டிரான்ஸ்லேஷனை எக்ஸாக்டா நாங்க கொடுத்திருக்கிற அதை அப்படியே எடுத்து கொடுக்குது. அது எனக்கு ஒரு மிகப்பெரிய சந்தோஷம்.
வருகின்ற டிசம்பர் 1 முதல் ஜனவரி 1 வரை kailasa திருவண்ணாமலை மற்றும் kailasa லாஸ் ஏஞ்சல்ஸ் இல் நடைபெறும் பரமசிவசேனா பயிற்சி முகாமில் கலந்து கொள்ளுங்கள்.